Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu Government Arts and Science Colleges Admission 2024 அது சம்பந்தப்பட்ட வீடியோ சீரிஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே ஃப்ரெஷ்ஷாக இம்மீடியட்டாக நீங்கள் அதில் இருக்கக்கூடிய வீடியோவை பார்த்துட்டு அதில் என்ன தகவல் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து உங்களுடைய அட்மிஷன் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப வேல்யூபிள் வீடியோஸாக தான் இந்த டைமில் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ இதில் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இளநிலை மாணவர்கள் சேர்க்கை 2024 அஃப்கோர்ஸ் யூஜி கோர்ஸுக்கான அப்ளிகேஷன் போர்ட்டல் tngasa.in தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இதில் வந்து அட்மிஷன் ஷெட்யூல் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கமெண்ட்ல நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு. அதாவது நம்ம மாணவர் பார்த்துட்டு, சார் லாஸ்ட் டேட் வந்து எப்படி ஆன்லைனில் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறது, லாஸ்ட் டேட் வந்து போட்டாங்க அப்படின்னு சொன்னார். நான் கூட முதல்ல கவனிக்கல. ஸோ அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் போய் பார்த்து அந்த ஷெட்யூலை எடுத்திருக்கேன். ஸோ நம்ம மாணவர்களுக்காக இங்கே கொடுக்க போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம அந்த ஒரு நம்ம வீடியோ வியூவர் அந்த வெல்விஷருக்கு வந்து நம்ம சேனல் சார்பில் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இப்போ அட்மிஷன் ஷெட்யூல் அப்படிங்கிறது என்னன்னா, எப்போ வந்து இந்த tngasa.inங்கிற வெப்சைட் அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் ஆச்சோ 6/5/2024 நேற்று ஆரம்பிச்சதுல இருந்து எப்போ சப்மிட் பண்ணுறது லாஸ்ட் டேட்டு, அதுக்கப்புறம் வந்து எப்போ கவுன்சிலிங் நடக்கும், எப்போ கம்ப்ளீட் ஆகும், அதுக்கப்புறம் எப்போ ஃபர்ஸ்ட் இயர்ஸ்க்கு காலேஜ் ஓப்பன் பண்ண போறாங்கிற வரைக்கும் total clear admission schedule release பண்ணிட்டாங்க. ஸோ அதனால இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாதீங்க, எண்டு வரைக்கும் பாருங்க. ஓகேவா? ஸோ பாருங்க, இதுதான் வந்து நம்ம அட்மிஷன் ஷெட்யூல். கல்லூரி கல்வி இயக்ககம், directorate of collegiate education DCE அப்படிங்கிறது. இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். காலேஜில் ஜாயின் பண்றீங்க, அதுவும் கவர்மெண்ட் காலேஜ் ஜாயின் பண்றப்ப எல்லாமே வந்து கல்லூரி கல்வி இயக்ககம் மூலமா தான் தகவல்கள் வரும் எல்லாமே. ஸோ சென்னையில் இருக்கக்கூடியது தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் இளநிலை மாணாக்கர் சேர்க்கை 2024-25. இந்த வருஷம் யூஜி கோர்ஸ் +2 முடிச்சுட்டு யூஜி கோர்ஸ் ஜாயின் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கான மாணவர் சேர்க்கை அறிக்கை, ஓகேவா, கொடுத்துருக்காங்க. என்னன்னு அட்மிஷன் சேர்க்கை அட்டவணை கொடுத்துருக்காங்க. விண்ணப்பம் பதிவு செய்ய துவங்க நாள் நேத்து 6/5/2024. விண்ணப்பம் பதிவு செய்ய இறுதி நாள், இதுக்கு முன்னாடி கொடுத்த ரெண்டு வீடியோல கூட நான் சொல்லியிருந்தேன். அப்ளிகேஷன் ஆன்லைன்ல சப்மிட் பண்றதுக்கு, அதாவது tngasa.in website மூலமா சப்மிட் பண்றதுக்கு லாஸ்ட் டேட் கொடுக்கலன்னு சொல்லியிருந்தேன். இல்லை, இப்போ ஷெட்யூல் வந்துருச்சு. 20/5/2024 லாஸ்ட் டேட். அப்போ டோட்டலாக வந்து 14 15 நாள் தான் வந்து டோட்டலில் கொடுத்துருக்காங்க. இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஓப்பன் பண்ண வெப்சைட்டு தெரியும் நினைக்கிறவங்களுக்கு tnea.in. ஆனால் அதில் வந்து 1 மந்த் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு வந்து 15 டேஸ் தான் கொடுத்துருக்காங்க. அந்த 15 டேஸ்க்குள்ளே நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிடணும். ஸோ நம்ம சேனல் வந்து இந்த வீடியோஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக கொடுக்க ஆரம்பிக்கிறேன். இதே ஒரு நாளைக்கு 4-5 வீடியோ கொடுத்துட்ருக்கேன். ஓகே, அடுத்தது மாணவர்களின் தரவரிசை பட்டியல் கல்லூரிகளுக்கு அனுப்பப்படும் நாள். இப்போ நாம எல்லாமே 20/5/2024க்குள்ள அந்த வந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி ஆய்வு பண்ணி ஒவ்வொரு அப்ளிகேஷனுக்குமே வந்து ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவாங்க அவங்க கட் ஆஃப் மார்க் அடிப்படையில். அதன் அடிப்படையில் வந்து அந்த ரேங்க் லிஸ்ட் வந்து எல்லா காலேஜுக்கும் வந்து 24/5/2024 வந்து அனுப்பிச்சிருவாங்க. அப்போ 24/5/2024 ரேங்க் லிஸ்ட் வந்து காலேஜுக்கு வந்த உடனே அந்தந்த காலேஜ் வந்து கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நான் செப்பரேட்டாக இன்னொரு வீடியோ நான் கொடுக்குறேன். அதில் கவுன்சிலிங்னா என்ன, அந்த கவுன்சிலிங் என்ன நடக்கும், அந்த கவுன்சிலிங் நம்ம ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து கவுன்சிலிங் வர சொல்லி மெசேஜ் வந்ததுன்னா அல்லது கால் வந்ததுன்னா அவங்க போய் அட்டன் பண்ணுறப்ப நமக்கு சீட்டு கன்ஃபார்மா அப்படிங்கிற எல்லா விஷயமும் வந்து அடுத்த வீடியோல செப்பரேட்டாக சொல்கிறேன். முதல்ல இந்த மாதிரி இந்த அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுற வேலையை முடிச்சிருவோம் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 24/5/2024 ரேங்க் லிஸ்ட் காலேஜுக்கு கவர்மெண்ட் அனுப்பிச்சிருவாங்க. அடுத்து சிறப்பு ஒதுக்கீடு மாணவர்களுக்கான கலந்தாய்வு வந்து சிறப்பு ஒதுக்கீடு மாணவர்கள் முதலே சொன்ன இல்லையா, பாருங்க சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு வீரர்கள், முன்னாள் இராணுவத்தினர், தேசிய மாணவர் படை, பாதுகாப்பு படை வீரர்கள், இவங்கெல்லாம் வந்து கம்ஸ் அண்டர் ஸ்பெஷல் கேட்டகரி கவுன்சிலிங்ல வருவாங்க. ஏன்னா அவங்க சர்டிஃபிகேட் அது வச்சிருந்தாதான், அப்ளிகேஷன்ல போட்டா கூட அந்த சர்டிஃபிகேட் எடுத்துட்டு போனாதான் வந்து கவுன்சிலிங்க்கு அலோவ் பண்ணுவாங்க. இந்த கேட்டகரியில கவுன்சிலிங் 28, 29, 30 மே இந்த 3 மாசம் 3 நாள் வந்து இந்த ஸ்பெஷல் கவுன்சிலிங் வந்து நடக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முதல் கட்ட பொது கலந்தாய்வு வந்து 10/6/2024 இருந்து 15/6/2024 வரைக்கும் வந்து இதான் ஹையஸ்ட் மார்க் அண்ட் ரேங்க் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அட்மிஷன் நடக்கும், கவுன்சிலிங் நடந்தோம். கவுன்சிலிங்ல போய் உங்களுக்கு சீட் கிடைக்குதுன்னா அப்பவே அட்மிஷன் முடிஞ்சிடும். ஓகேவா? ஸோ 10/6 இருந்து 15/6 வரைக்கும் அப்போ டோட்டலாக 5-6 நாள் தான் கொடுத்துருக்காங்க. 6 நாளாக ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் முடிஞ்சிடும். எல்லா காலேஜ்லையுமே சேர்ந்து ஒரு காலேஜ் 10ஆம் தேதி வைக்கலாம், இன்னொரு காலேஜ் 11ஆம் தேதி வைக்கலாம், வேற இன்னொரு காலேஜ் 15ல வைக்கலாம். எப்படி அந்த ஷெட்யூல் பீரியடுக்குள்ள வச்சிருவாங்க. அடுத்தது இரண்டாம் பொது கலந்தாய்வு நாட்கள் வந்து செகண்ட் கவுன்சிலிங் வந்து 24/6/2024 இருந்து 29/6/2024 வரைக்கும் செகண்ட் கவுன்சிலிங் நடக்கும். 24 to 29னா 5 6 நாள், இது ஒரு 6 நாள். அப்போ டோட்டலாக 6 + 6 12 டேஸ்க்குள்ள total 2 counselling, first counselling second counselling முடிஞ்சிடும். ஸோ செகண்ட் தான் சொல்லியிருக்காங்க, இறுதி கலந்தாய்வுன்னு சொல்லலை. அப்போ என்ன அர்த்தம்னா இந்த 2 கலந்தாய்வும் முடிஞ்சதுக்கு அப்புறம் வேற ஏதாவது சீட் இன்னும் அந்த காலேஜில் வேற எந்த கோர்ஸ்ல வேகன்சி இருக்கோ அதுக்கு வந்து மூன்றாவது பொது கலந்தாய்வு வந்து நடக்கும். அது அந்தந்த காலேஜ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்னு இதுக்கு மீனிங் ஆகுது. அப்ப 2 கலந்தாய்வு முடிஞ்ச உடனே காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஓபன் பண்ணிடுவாங்க. முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வகுப்புகள் துவங்கும் நாள் 3/7/2024. ஓகேவா? ஜூலை 3ஆம் தேதி ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு காலேஜ் ஓப்பனிங். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து டோட்டல் இது அட்மிஷன் ஷெட்யூலு. அதனால நல்லா பார்த்துக்கோங்க. லாஸ்ட் டேட் இப்போதைக்கு நமக்கு தேவையானது 20/5/2024க்குள்ள அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். அப்புறம் இதெல்லாம் வந்து நம்ம மார்க் அடிப்படையில், நம்ம ரேங்க் அடிப்படையில் நம்ம கவுன்சிலிங் வர சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்டன் பண்ணி அட்மிஷன் வாங்கிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி காலேஜ் ஓப்பன் பண்றதும் சொல்லிட்டாங்க. இந்த ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் செகண்ட் கவுன்சிலிங் டேட்டை நோட் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே டைரி போட சொல்லியிருக்கேன். அதுல இந்த பார்த்து நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ tngasa.in website போனாலும் அதில் லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்காங்க அட்மிஷன் ஷெட்யூல்னு சொல்லிட்டு, அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? அதை தான் நானும் இங்கே எடுத்து கொடுத்துருக்கேன். ஓகே, அதை பார்த்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? வேறு ஏதாவது டவுட் வந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் கமெண்ட்ல நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் எனக்கு ஆன்சர் பண்ண முடியல. ஏன்னா நிறைய வீடியோஸ் போட வேண்டியிருக்கனால. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much.